ஆனந்த வணக்கங்க. இந்த சிம்பிள் ரெண்டு டாட்டு வச்சு அதோட ஓரத்திலிருந்து ஒரு வளைவை போட்டு இப்படி போடுங்க. இது பேர் வந்து ராகு கேது சிம்பிள்னு சொல்லுவாங்க. சந்திரனை ராகு கேது முழுங்குவதாக ஐதீகம்தான் சந்திர கிரகணமே. நாளை முழு நாள் இந்த சிம்பிளை பிளாக் கலரில் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எழுதி வைத்துக்கொண்டு ராகு கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தெய்வம்னா அது விநாயகர். ஓம் விக்ன வின விக்ன விக்னேஸ்வராய நமோ நம, ஓம் விக்ன விக்னேஸ்வராய நமோ நம. இதை மந்திர ஜபமாக நினைச்சிட்டு விநாயகர் பகவானை கும்பிடுங்க. இந்த சந்திர கிரகணத்தால் ஏதாவது உங்களோட ராசிக்கோ நட்சத்திரத்துக்கோ பிரச்சனை வந்தாலும் இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக தெய்வீக அருள் கிடைக்கும். யார் இதை செய்ய போறீங்க? மூணு கமெண்ட் பாக்ஸ் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை இரவு கிரகண கால நேரத்தில் நான் சூட்சமமாக ஒரு சக்தி மிக்க எந்திரத்தை உருவாக்க இருக்கின்ற அந்த எந்திரம் உங்களுக்கு தேவைப்பட்டால் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். கிரகண காலத்தில் தயாரிக்கக்கூடிய மை தாயத்து எந்திரத்திற்கு ஆயிரம் மடங்கு பலன் அதிகம். ஆனால் எந்திரத்தை மட்டும்தான் தயாரிக்கிற, மையும் தாயத்தும் தயாரித்து சூட்சமாக வைக்க இருக்கின்றோம். அது வருங்காலத்தில் தருவோம். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.